Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்கு வழங்கப்படும் பாதணி வவுச்சர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான மைத்திரி. அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தீவிர பாதுகாப்பில் நாடாளுமன்றம் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இராணுவத்தினர். ஹோட்டலில் விருது வழங்கும் விழாவில் தீ விபத்து, இருவர் மருத்துவமனையில். ஆடைகளை களைந்து இளைஞர் மீது தாக்குதல், 11 மாதங்களின் பின்னர் சந்தேக நபர் கைது. இலங்கையில் இதுவரை வீதி விபத்துகளில் 2343 பேர் பலி, மக்களே அவதானம். யாழில் குழந்தைகளுக்கென கூறி மேற்கொள்ளப்பட்ட மோசமான செயல், விரட்டியடித்த போலீசார். யாழில் பேருந்து தரிப்பிடத்தில் மீட்கப்பட்ட சடலம். தொடர்வன விரிவான செய்திகள். 250க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் பாதணி வவுச்சர்களுக்கு பதிலாக உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட உயர்தர பாதணிகளை வழங்குவதற்கான ஒரு முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் துறைசார் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதற்கமைய மேல் மற்றும் தென் மாகாணங்களில் உள்ள 1266 பாடசாலைகளைச் சேர்ந்த 1,45,723 மாணவர்களுக்கு உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பாதணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ஜோடி உள்ளூர் பாதணியை 2000 ரூபாய் செலவில் ஒரு வருட உத்தரவாதத்துடன் வழங்க உள்ளூர் உற்பத்தியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதனூடாக அரசாங்கத்திற்கு சுமார் 140 மில்லியன் ரூபாய் லாபம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனூடாக குறித்த இரண்டு மாகாணங்களிலும் உள்ள மேலும் 62,481 மாணவர்களுக்கு பாதணிகளை பெற்றுக் கொடுக்க முடியும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். இன்று காலை அந்த ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே ஆணைக்குழுவிற்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
2026 வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியர்களின் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்காக 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் சமர்ப்பிக்கவுள்ள 2026 வரவு செலவு திட்ட யோசனைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. வரவு செலவு திட்ட உரையை இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவுள்ளார். அரசு விடுமுறைகள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர சனிக்கிழமை உள்ளிட்ட ஏனைய அனைத்து நாட்களிலும் வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெறும். அந்த வகையில் 2026 ஆண்டுக்கான அரசு செலவினங்களுக்காக 4434 பில்லியன் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சுக்காக ரூபா 301 பில்லியனும் ஜனாதிபதி செலவு தலைப்பிற்காக ரூபா 11 பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் 30% சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் அஸ்வெசும வழங்குவதற்காக 24 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட மாட்டாது. மேலும் நீண்டகால வேண்டுகோளாக இருந்து பாவித்த வாகனங்கள் இறக்குமதிகள் கைவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் 2026 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்றத்திலும் அதனை சூழவுள்ள பகுதிகளிலும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆடை மற்றும் அறைகள் உட்பட நாடாளுமன்ற வளாகம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் நேற்றைய தினம் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இராணுவத்தினராலும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினராலும் கடுமையாக ஆய்வு செய்யப்பட்டன. நாடாளுமன்ற காட்சியகம் இன்று சிறப்பு விருந்தினர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் நிகழ்வை காண உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு விருந்தினர்கள் பலர் இன்று நாடாளுமன்றத்திற்கு வருகை தர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தலவத்துகொட ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவமனை வீதியிலுள்ள ஒரு ஹோட்டலில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் 2 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புகையை சுவாசித்ததால் இருவரும் ஜெயவர்தனபுர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு 7:30 மணியளவில் ஹோட்டலின் இரண்டாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அங்கு நேரத்தில் அங்கு ஒரு நிறுவனத்தின் விருது வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. தீ அணைக்க கோட்டை நகரசபை தீயணைப்பு திணைக்களத்தின் வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டன. மின்கோளாறே தீ விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் குறித்து தலங்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை அவருடைய தாயின் கண்முன் நிர்வாணமாக்கி சித்திரவதைக்குட்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 11 மாதங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த போதிலும் போலீஸ் உயர்மட்டத்தில் இருந்த செல்வாக்கு காரணமாக அந்த நபர் கைது நடவடிக்கைகளில் இருந்து தப்பித்து வந்துள்ளார். இவ்வாறான பின்னணியிலே திருநெல்வேலி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஒருவரை சந்தேக நபர் பார்வையிட வந்த வேளை போலீஸ் புலனாய்வு துறையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு அவருக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெற்று வருவதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் சந்தேக நபர் தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்று அவரை கைது செய்வதற்காக சிவில் உடையில் தனியார் ஒருவரின் ஓட்டோவில் போலீசார் சென்றிருந்தனர். இதன்போது போலீசாரின் பிடியிலிருந்து சந்தேக நபர் தப்பிச் சென்றார். இதையடுத்து சந்தேக நபரை கைது செய்வதற்கு எதற்கு சிவில் உடையில் தனியாரின் ஓட்டோவில் சென்றீர்கள் என்று போலீசாருக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெற்றதே தவிர சந்தேக நபர் தொடர்பான விடயங்கள் கருத்தில் கொள்ளப்படவில்லை. இதற்கு சந்தேக நபருக்கு வடக்கு மாகாணத்தில் கடமையாற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் இருந்த நெருக்கமான தொடர்புகளை காரணம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலே சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான 2210 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளதுடன் அவ்வாறான விபத்துகளில் சிக்கி 2343 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார் புட்லர் தெரிவித்துள்ளார். நேற்று போலீஸ் ஊடகப் பிரிவில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலங்களின் போதும் வெளியிடங்களுக்கு சுற்றுலாவுகளுக்காக செல்வோர் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். பாடசாலை விடுமுறை என்பதாலும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காகவும் பெருமளவானோர் வெளி மாவட்டங்களுக்கு செல்கின்றனர். அவ்வாறு குடும்பங்களுடன் வெளியிடங்களுக்கு செல்வோர் வாகனங்களின் தன்மை, வாகனத்தின் இயந்திரம் தொடர்பிலும் அவதானம் செலுத்துவது அவசியம். கவனயீனம், அவதானமின்மை மற்றும் மதுபோதையில் வாகனம் செலுத்துதல் ஆகியன உங்கள் அன்புக்குரியவர்களின் உயிருக்கு பாதகமாக அமையலாம். இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் அருகில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு உடனடியாக அறிவியுங்கள். அந்த வகையில் இந்த வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான 2110 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளது. அவ்வாறான விபத்துக்களில் சிக்கி 2343 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்தோடு படுகாயம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் 4360 விபத்துக்களும் பதிவாகியுள்ளன.
நிதி சேகரிப்புக்காக யாழ்ப்பாணம் வந்த கும்பல் ஒன்று போலீசாரால் நேற்று விரட்டி அடிக்கப்பட்டது. குறித்த குழுவில் உள்ளவர்கள் தங்களின் பிள்ளைகளுக்கு உடலில் பாதிப்புகள் உள்ளதாகவும் அவற்றுக்கு சிகிச்சை செய்வதற்கு பாரியளவு நிதி தேவை என்றும் பொய் கூறி வெவ்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் குறித்த கும்பல் நேற்று யாழ்ப்பாணத்திற்கு வந்தது. இதுகுறித்து போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த குழுவில் இருந்த மூவரையும் அழைத்து சென்ற யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். அவர்கள் ஒவ்வொருவரும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இனிமேல் இவ்வாறான சட்டவிரோத நிதி சேகரிப்பில் ஈடுபடக்கூடாது என கடுமையாக எச்சரித்த பின்னர் போலீசார் அவர்களை விடுவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் பேருந்து நிலையத்திலிருந்து முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உடுவில் பொது நூலகத்துக்கு அருகாமையில் உள்ள பேருந்து நிலையத்தில் இருந்தே இவ்வாறு சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மாவை கலட்டி கொள்ளலங்கலட்டி தெல்லிப்பளை என்ற முகவரியைச் சேர்ந்த சின்னன் தங்கராசா வயது 74 என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த முதியவர் அப்பகுதியில் கடந்த 3 வருடங்களாக ஜாசகம் பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தை மீட்ட சுன்னாகம் காவல்துறையினர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.